எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இந்த இனிய நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இந்த இனிய நன்னாளில் நாம் கிரகங்கள் நம் வாழ்க்கையில் வெற்றியை தரும் நேரம் எப்படி தெரியும் அப்படிங்கிற ஒரு தலைப்பு தோணுச்சு. அதை பத்தி பார்ப்போமுங்க. இப்ப இது எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு சின்ன எளிய வழிகள் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், பார்ப்போம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. எல்லோரும் எல்லாத்தையும் எல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறோம். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. இப்ப பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கின்றன. இது மேச லக்னம் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். ரெண்டு மூணு நாலு அஞ்சு பன்னெண்டு பாவம் இருக்கு. பாவம்னா ராசி. இந்த மேச ராசி, ரிஷப ராசி, ரிஷப ராசி ரெண்டு. இது லக்னம்னா இது ரெண்டு, இது லக்னம்னா இது ரெண்டு. அப்ப இந்த பன்னிரெண்டு பாவம் ராசி. இது மெத்த லக்னம்ங்கிறது தலை. இப்ப லக்னம்ங்கிறது நீங்க, என்னுடைய ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நான். அப்ப அது தலை. அப்ப உங்ககிட்ட இந்த மாதிரி பேச சொன்னதுங்க இந்த மூளை, தலையில இருக்கு மூளை, இது வரைக்கும் இதுக்கு மேல இருக்குது தலை மூளை. அப்ப நம்மளை வழி நடத்துறது, நம்மளை சிந்திக்க வச்சு செயல்படுத்துறது எல்லாமே தான். அதை இதுக்கு மட்டும் கிரீட வைக்கணும் பாத்தீங்களா? அது மட்டும் பாதுகாப்பு இருக்கணும், ஹெல்மெட் போட சொல்றாங்க, ரொம்ப முக்கியம். மற்றதெல்லாம் சரி பண்ணிடலாம், அது சரி பண்ண முடியாதுன்ற பயத்துலதான் எல்லாம் சேர்றது சொல்றது நல்லதுக்கு சொல்றாங்க. இது சரியா இருந்தா எல்லாம் சரியா போகும். அப்ப தலையெழுத்து சரியா இருந்தா அப்படிம்பாங்க. அப்ப இது சரியா இருந்தானா நம்முடைய சிந்தனை செயல் அனைத்தும் சரியாக இருக்க வேண்டும். அப்ப லக்னம் நன்றாக இருக்க வேண்டும். லக்னம் நல்லா இருக்கணும்னா எப்படிங்க? பேர் லக்னம் நமக்கு இத்தனையும் வேணுங்க. இந்த பன்னெண்டு பாகத்துல இருக்க விஷயம் பூரா நம்மளுக்கு வேணும் வாழ்க்கைக்கு, இந்த இகலோக வாழ்க்கைக்கு. அதே மாதிரி அருளும் வேணும். அப்ப இந்த பன்னிரெண்டு பாவத்துல இருக்க விஷயம், நல்ல விஷயங்கள் பூரா நம்மளுக்கு வேணும்னா இந்த லக்னத்துக்கு எட்டுங்கிறது கெடுதல் பண்றது, இந்த லக்னத்துக்கு பன்னெண்டுங்கிறது கெடுதல் பண்றது. லக்னத்துக்கு நமக்கு இந்த ரெண்டு வீடும் நம்மளுக்கு சம்மந்தம் இல்லாம இருக்கணும். இப்ப லக்னத்தை பத்தி நம்ம பார்த்தோம். இப்ப இரண்டாம் பாவம்ங்கிறது இது ஆபரணம், பொன், நகைகள், பணம், இது பூரா ரெண்டாம் பாவம் உங்க பேச்சு. அப்போ உங்க பேச்சு நல்லா இருந்தா தானேங்க வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். அப்ப நம்ம பேசக்கூடிய பேச்சுல எல்லா விஷயமும் இருக்கு. நம்ம கிட்ட இருக்க பணத்தை நம்ம கையாளக்கூடிய விதம் எல்லாமே நன்மையா தீமாங்கிறது நம்ம கையில் இருக்கு இங்க. அப்புறம் மூன்றாம் பாவம் மனம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மனம் போனா போக போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப மனம்ங்கிற மூன்றாம் பாவம் உங்களுக்கு ரொம்ப கரெக்டா இருக்கணும். அவதத்தை சந்திரன் ஆள்றாரு. உங்களுக்கு எந்த திசை நடக்குதோ அந்த திசைப்படி அந்த புத்தி பிரகாரமே, அதுக்கு புத்தியும் பேர் வச்சிருக்காங்க. அந்த புத்தி பிரகாரமே உங்களுக்கு இந்த மனம் இயங்கும். இந்த மனம் இயங்க கூடுறப்ப இதை சொல்ற இது கேட்கும்.
அப்ப இது கேட்கும், இது தனியா வர சொல்லுவோம், டேய் தப்புடான்னு. ஆனா அந்த மனசு சொல்றபடிதான் இது கேட்கும். அது இது நேரம். அப்ப மனம், தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சி, இதெல்லாம் மூன்றாம் பாவம். இது போல நல்லா இருந்தா வெற்றிங்களா? அப்ப நான்காம் பாவம்ங்கிறது சொத்து, வாகனங்கள். அப்ப வாகனங்கள் நிறைய வச்சிருக்கிறவங்க சொத்து சம்பாதிச்சா வெற்றிங்களா? சரி. ஆறாம் பாவம்ங்கிறது, ஐந்தாம் பாவம்ங்கிறது காதல், அன்பு, அர்ப்பணிப்பு, பிறருக்கு நாம் செய்யக்கூடிய சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உண்மையா இருக்கிறது, நேர்மையா இருக்கிறது, தெய்வ பக்தியா இருக்கிறது, ஒரு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய இடம் அதெல்லாம். அப்ப அந்த அது நல்லா இருந்தா எல்லாம் கிடைச்சிட்டா வெற்றிங்களா? ஆறாம் பாவம்ங்கிறது வேலை, நாம நல்ல வேலை கிடைச்சிச்சு, அப்ப அது வெற்றி ஸ்தானமும் கூட. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அது வெற்றி, வெற்றிக்கு முக்கியமா பங்கு வகிக்குது. எல்லா விஷயங்களுக்கும் பொதுவா வெற்றி. அதே இடம் கடன், கடன் நோய் அப்படின்லாம் இருக்கு. அப்ப அது நல்லா இருந்தா வெற்றி அடைஞ்ச மாதிரி இருக்குதுங்களா? ஏழாம் பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாவம். மனைவி, நாம் சந்திக்கக்கூடியவங்க எல்லாருமே ஏழாம் பாவம். அப்ப நல்ல நண்பன், இது சரியா இருந்த வெற்றியா? எட்டாம் பாவம் ஆயுளை குறிக்கக்கூடிய பாவம் எட்டாம் பாவம். அதே பாவம் நமக்கு வலி வேதனையை கொடுக்கும், அசிங்கத்தை ஏற்படுத்தும், அவமானத்தை ஏற்படுத்தும், எதிர்மறையான சிந்தனையை கொடுக்கும். ஒன்பதுங்கிறது ஆராய்ச்சி, புகழ், மறுமணம், அந்நியர்கள், தூர பயணங்கள், வெளிநாடு போறது, வெளி மாநிலத்துக்கு போறது, இதெல்லாம் நல்லா இருந்தா வெற்றியா? பத்துங்கிறது, பத்தாம் பாவம்ங்கிறது நமக்கு ஒரு தொழில் சுயமா செய்யக்கூடியது, புகழ், நாம் செய்யக்கூடிய வேலையும் குறிக்கும். வேலையத்தையும் கர்மான்னு சொல் கர்மம்னு சொல்லுவாங்க, அதாவது கர்மஸ்தானம் சொல்றது. சில வார்த்தைகளை கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா கர்மான வேலை, வேற ஒண்ணும் இல்லை. அது கர்மஸ்தானம்னு என்னமோ நினைச்சக்கூடாது. அப்ப பத்தாம் பாவம்ங்கிறது ஒரு கௌரவம், ஒரு நிர்வாக திறமை உள்ள இருக்கக்கூடியவனா இருப்பான் அப்படிங்கிறத காட்டக்கூடியது பத்தாம் பாவம். அப்ப அது பத்தாம் பாவம் நமக்கு நன்மை செஞ்சா எப்படி இருப்போம், அது வெற்றியா? பதினோராம் பாவம்ங்கிறது நீண்ட கால நண்பர்கள் நம்மளுக்கு உதவி செய்யறாங்க, நம்முடைய ஆசை பூர்த்தி ஆகுது, அதுவும் வெற்றி. ஆறாம் பாவம் எப்படி இருக்கு, அதே பதினோராம் பாவமும் வெற்றி. அப்ப பதினோராம் பாவம் நல்லா இருந்தா எல்லாமே கிடைச்சா ஆசையெல்லாம் நிறைவேறிச்சுன்னா அது வெற்றியா? பன்னிரெண்டாம் பாவம் நிறைய இடங்களை வாங்கி போறது, சொத்துக்களை வாங்கி போறது, சேமிக்கிறது, இது போல பன்னிரெண்டாம் பாவம். நம்ம உடல்ல சக்தி இழப்பு இழக்கிறது பன்னிரெண்டாம் பாவம் தான். சொல்லிக்கிட்டே போகலாங்க ஒரு பாவத்துக்கு. இப்ப இத்தனையும் வாழ்க்கையில நமக்கு ஒரு உயர்வை கொடுத்துருமா? அது எப்படிங்க கொடுக்கும்? நம்ம ஏன் வெற்றி அடைய முடியல, அதை பற்றி பார்ப்போம். இப்ப நம்ம பார்த்துக்கிறது எல்லாமே பாவங்கள். ஒன்று இரண்டு மூன்று பாவங்கள்.
எதுக்கு எடுத்தாலும் கிரகம் சரியில்லை, கிரகம் சரியில்லைன்னு சொல்லிட்டே இருக்காங்க. கிரகம்னா என்னங்க, அதை பார்ப்போம். இப்ப இந்த பாவமும் கிரகமும் சேர்ந்து எப்படி பார்க்கணுங்கிறது பார்ப்போம். இப்ப பொதுவா கேதுங்கிற கிரகமா லக்னமா ஞானம் கொடுத்தா ஞானத்தை கொடுத்துருவார். லக்னத்துல சுக்கிரன் இருக்காரா உடனே சுகபோகமான வாழ்க்கை கொடுப்பார். லக்னத்துல சூரியன் இருக்காரா அப்ப ஒரு தலைமை தாங்கக்கூடிய தன்மை, அதிகாரத்தன்மை, அரசாங்க வேலையெல்லாம் கிடைக்கும். லக்ன சந்திரன் இருக்காரா மதிநுட்பமானவர், அமைதியானவர், அழகானவர். லக்னத்துல செவ்வாய் இருக்காரா தைரியம் வீரம் பொருந்தியவர், முளைப்பாரி. லக்னத்துல ராகு இருக்காரா வெளிநாட்டுக்கு போவார். லக்னத்துல குரு இருக்காரா உண்மையானவர், நேர்மையானவர், ஆன்மீகவாதி, பக்திமான். லக்னத்துல சனி இருக்காரா சோம்பேறித்தனமானவர், ரொம்ப கஷ்டப்படுவார். லக்னத்துல புதன் இருக்காரா நல்ல கல்வியை கொடுப்பார், கணித மேதை, சமயோஜித புத்தி உள்ளவர். இது பூரா கிரக காரணங்கள் தான். இந்த கிரகங்களுக்கு அந்த காரணங்கள்லாம் இருக்கு. இந்த கிரகங்களுக்கு கொடுக்கக்கூடிய காரகங்கள் எங்க இருந்து வருது? நம்ம பூமி இருக்குங்க. நம்ம பூமியில ஒரு பொருளை நம்ம விளைய வைக்கிறோம். பூமி மட்டும் தாதுக்கள், மண், கல், நிறைய விஷயம் இருக்குங்க. பூமியிலையும் கொஞ்சம் வெப்பமும் இருக்கு, எல்லாமே இருக்கு. அது மட்டும் இருந்தா, பூமி மட்டும் இருந்தா உங்களுக்கு அந்த போகக்கூடிய பொருள் விளைஞ்சிருமா? பஞ்சபூத சக்தி வேண்டும். ஆகாயம், சூரிய ஒளி, காற்று, தண்ணீர், இத்தனையும் இருந்தா தானங்க பூமியில போடக்கூடிய பொருள் விளையும். அப்ப பூமிங்கிறது பூமிங்கிறது ஒரு உருண்டை, அது ஒரு பொருள். அப்ப இந்த கிரகங்கள் அத்தனையும் கோள்கள்னு சொல்லுவோம். இது பூரா என்னங்க, பூமி மாதிரிதான். இந்த கோள்கள் ஒன்பது கோள்களுக்கும் சக்தியை கொடுக்கக்கூடியவங்க யாருன்னு பாருங்க. அவங்கள பார்க்கணும். அவங்க தேடி பிடிச்சாதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் ஜாதகத்துல. அதுதாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அஸ்வினி மகம் மூலம்னா இந்த மூன்று நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்றுதான் ஒரு கேதுங்கிற கிரகம் இயங்குது. பரணி பூரம் பூராடம் சொன்னா சுக்கிரன்ற கிரகம் நம்மளுக்கு அந்த நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று நம்மளுக்கு இயங்குது. இது சூரியனுக்கு பக்கத்துல இருக்க கிரகங்களுக்கு பூரா ஒரு தன்மை இருக்கும். கொஞ்சம் தூரமா தள்ளி போக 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 அந்த சூரிய ஒளி குறையும், அந்த சூரிய வெப்பம் கம்மியாகும், அதுக்கு போக ஒரு தன்மை இருக்கும், அவ்வளவுதான். அப்ப ஒரு சூரியன்கிறது ஒரு ஒளி கிரகம், நட்சத்திரம் என்பது ஒளியை தரக்கூடிய கிரகம், ஒளியை தரக்கூடிய ஒளியை தரக்கூடியது கிரகம் சொல்லக்கூடாது. அப்ப ஒளி எது கொடுக்குதோ அது பூரா ஒரு ஆற்றலை கொடுக்குது. அந்த ஆற்றல் அப்படிங்கிறது ஒரு மின்காந்த சக்தி. அந்த ஆற்றல் நட்சத்திரம் வந்து அந்த கிரகங்கள் வாங்கி அந்த கிரகங்கள் என்ன செய்யுதுன்னா சந்திரனுக்கு கொடுக்குது. இப்ப மின்சாரம் தயார் பண்றாங்க, அதை டிரான்ஸ்ஃபார்மர் வருது, அது நம்ம வீட்டுக்கு வருது, அது மாதிரி வரிசையா. அப்ப இந்த நட்சத்திரங்கள் எவ்வளவு முக்கியம்னு பாத்தீங்களா?
இதைத்தான் நட்சத்திர ஜோதிடம் என்று குருநாதர் பாஸ்கரன் அவர்கள் சொல்வார். நட்சத்திரம் பார்க்காத ஜோதிடம் ஜோதிடம் அல்ல, சாரம் பார்க்காத ஜோதிடமும் ஜோதிடம் அல்ல, முறையல்ல என்று கூறுவார். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் ஆற்றலை பெற்று இந்த கிரகங்கள் நம்மளுக்கு எல்லா வேலையும் செய்யுது. சரிங்க, இப்ப பாவம்னு சொன்னோம், ஒன்பது கிரகத்தையும் சொல்லிட்டோம். இந்த கிரகம் பூரா லக்னத்துல இருந்தா என்ன செய்யுது அப்படின்னு மேலோட்டமா பார்த்தோம். அப்ப இந்த கிரகம் பூரா ரெண்டாம் பாவத்துல இருந்தா என்ன செய்யுது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஆனா பா ஒவ்வொரு கிரகமும் ராசி கட்டத்துல இருக்க வச்சு பார்க்க கூடாதுங்க. அந்த ராசிக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தை எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கணுங்க. அப்ப அந்த நட்சத்திரத்துல அந்த கிரகம் இருந்துச்சுன்னா அந்த நட்சத்திரத்தின் தன்மையை கொடுப்பார். அப்ப இந்த கிரகங்கள் அனைத்தும் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அதனுடைய தன்மையத்தை செயல்படுத்துவார். இப்ப நம்ம வெற்றியா தோல்வியா எப்படி பாக்குறது? அப்ப பன்னிரெண்டு பாவமும் பன்னிரெண்டு பாவம் ஒன்பது கிரகம், இது ரெண்டும் இணையணும். இது ரெண்டு இணைஞ்சாதான் நம்மளுக்கு என்னன்னு தெரியும். எப்படிங்க இணையுது? இப்ப லக்னம் அப்படின்னா இந்த லக்னத்துல மூணு நட்சத்திரம் இருக்கு. அந்த மூன்று நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்துல லக்னம் இருக்குன்னு பார்க்கணும். அப்ப ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திரத்துல இருக்குன்னு பார்க்கணும். அப்ப இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவம்ங்கிறது லக்னத்துக்கு கெடுதல் செய்யும். அதுல எந்தெந்த கிரகம்லாம் இதோட தொடர்பு வச்சிருக்கோ, எந்தெந்த பாவங்கள்லாம் இந்த ரெண்டு கிரக பாவத்தோட தொடர்பு வச்சிருக்கோ, அது பூரா நமக்கு பிரச்சனை கொடுக்குங்க. அப்ப லக்னம் இந்த எட்டு பன்னெண்டாம் பாவத்தோட தொடர்பு வச்சிருந்தா என்னங்க ஆகும்? இது கெடுத்துருமா நம்மளுடைய சிந்தனைய? நம்ம சிந்தனை கெட்டு போச்சுன்னா எல்லா பிரச்சனையும் சந்திப்போம். அப்ப தோல்விக்கு மேல தோல்வி வரும். இப்படி கணிதம் பண்ணி பார்த்தாதாங்க வெற்றியா தோல்வியான்னு தெரியும். அப்ப கிரகங்களும் பாவங்களும் இரண்டும் சேர்த்து எந்த நட்சத்திரத்தின் தொடர்பை வைத்திருக்கிறதோ அதை பொறுத்தே ஒருவருக்கு நல்ல பலன் என்ன, கெட்ட பலன் என்ன என்பதை நாம் ஆராய்ந்து சொல்கின்றோம். இப்ப பாருங்க, வெற்றி தோல்விங்கிறது ஒருத்தருக்கு பணம் கிடைச்சிட்டா வெற்றி இல்லை, வேலை கிடைச்சிட்டா வெற்றியா? வேலையில போய் இத்தனை பிரச்சனை சந்திக்கிறாங்க. ம் ஒரு வீட்டை கட்டுறான், வீட்டை கட்டினா எத்தனை பிரச்சனை சந்திக்கிறான். அப்ப வீடு கட்டினவன் பூரா சந்தோஷமா இருக்காங்களா? வேலை கிடைச்ச உடனே சந்தோஷமா இருக்கிறோமா? பணம் நிறைய வச்சிருந்தா சந்தோஷமா இருக்கிறோமா? வெற்றிங்கிறது இது பூரா இருந்தா சந்தோஷம் இல்லை. இது வேண்டும், எல்லாமே அது அதுக்கு தேவையானது வேணும். ஆனா உண்மையான சந்தோஷங்கிறது வேற. அப்ப உடல் ஆரோக்கியங்கிறது இருக்கிற பெரிய சொத்து, அதை பேணி காக்கணும். நம்முடைய சந் நம்முடைய சந்தோஷமா இருக்கணும்னு கடவுள் படைச்சிருக்காரு. நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்னமோ அதை நாம முதல் செய்யணும். அதை செய்யறதுக்கு எது எது செயல்படும்? இந்த சிந்தனை, இந்த தலை, இதுதான் அதை செய்ய சொல்லுது. அப்ப செய்ய சொல்றது இது, அது சொல்றது நல்லது செஞ்சா நல்லது கிடைக்கும். அதனால உடல் ஆரோக்கியமும் சந்தோஷ மனிதன் சந்தோஷமான மனிதன் யாரோ அவனே வெற்றியாளன். அப்ப நம்ம ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பாவங்களும் நம்ம ஜாதகத்துல நம்ம பிறக்கும்போது எப்படி இருக்கோ அதை பொறுத்தே நம்ம வாழ்க்கை பாதை போய் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, முடிந்தவரை நல்லதையே செய்வோம், நல்லதே பேசுவோம், நல்லதே நினைப்போம். அடுத்த பிறவிலேயாவது இப்பிறவில் பாக்கி வச்சிருக்க எல்லாத்தையும் தொலைச்சு அடுத்த பிறவில சுத்தமா எல்லா பிரச்சனையும் இல்லாமல் பிறக்கும். நன்றி.